ஹலோ நண்பர்களே, இது புது முயற்சி. சில பேர் லண்டனை காமிக்கிறாங்க, சில பேர் ரஷ்யாவை காமிக்கிறாங்க, சில பேர் உக்ரைனை காமிக்கிறாங்க, சில பேர் ஈரானை காமிக்கிறாங்க. நான் சென்னையில் இருக்கிறேன். சென்னையை டெய்லி ரன்னிங் ரூட்டில் போகிற இடத்த காமிக்கணும்னு புது ஐடியா பண்ணியிருக்கேன். அதோடு கூட சென்னையில் நான் தனியாக வந்து பட்ட கஷ்டங்கள், அறியாமையில் பட்ட கஷ்டங்கள், என்னை கைடு பண்ண ஆள் இல்லாமல் நான் பட்ட கஷ்டங்கள், என்னை இப்படி கைடு பண்ணியிருந்தா நான் நல்லா இருந்திருப்பனோ அப்படிங்கிற ஏக்கங்கள். சரிங்க, ஒரு பையன் நல்லா படித்து ஒரு ஆஃபீஸராக சென்னைக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு குவார்ட்ரஸு, வசதி, சம்பளம், வாய்ப்பு எல்லாம் கிடச்சிடும். ஒரு ஃபேமிலியில் வசதியானவங்களாக இருந்தாங்கன்னா அவங்க கூப்பிட்டுட்டு வந்து தொழிலையோ தொழில் சம்மந்தப்பட்ட காரியங்களோ கற்றுக் கொடுத்து பொழைக்க வச்சுருவாங்க. எதுவுமே இல்லாமல் என்னை போல் சென்னைக்கு வந்து கஷ்டப்படுற பிள்ளைங்க இன்னும் இருக்கலாம்ல. இப்போ புதுசாக ஒருத்தன் சென்னைக்கு வரான், அவன் ஏதோ என்ன மாதிரி கஷ்டப்பட்ட குடும்பத்துலேருந்து வர்றான்னா அவனுக்கு ஃபேமிலி சப்போர்ட் இருக்காது, படிப்பு இருக்காது, கைத்தொழில் இருக்காது. சிறு வயசில் வந்துட்டோம், என்ன பண்ணணும்னு தெரியாது இல்லையா? அப்படிப்பட்டவங்களுக்கு இது ஒரு உந்துதலாக இருக்கட்டுமே அப்படிங்கிற எண்ணத்தில் இதை நான் புதுசாக போடலான்னு ஐடியா பண்ணியிருக்கேன். இது நல்லதாக இருந்தால் பாருங்கள், 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் சென்னைக்கு வந்த புதுசில் பிஸ்னஸ்ஸு சம்மந்தமாக என்னை கைடு பண்ண ஆள் இல்லைங்க. உதாரணத்துக்கு ரொம்ப தர லெவலில் சொல்ல போனோம்னா, இன்னும் அம்பத்தூரில் டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்சு பக்கத்தில் பாலத்துக்கு கீழே இந்த ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவங்க ரோட்லேயே தங்கி ரோட்லேயே வாழ்வாங்க. அந்த சமுதாயத்துடைய ஒரு பிள்ளை வந்து ஒரு மளிகை கடையிலையோ இல்லை ஒரு கம்பெனியில் போய் வேலை கேட்டால் வேலை கொடுக்க மாட்டாங்க. அவங்க அந்த சமுதாய தொழிலை பண்ணிக்கிட்டு அங்கேயே தங்கிக்கிட்டு இருக்குது. உலகம் இவ்வளோ முன்னேறினாலும் இன்னும் முன்னேறாமல் இருக்குது. அந்த மாதிரிங்க குடும்ப சூழ்நிலையால் நம்ம எந்த பெரிய குடும்பத்தில் பிறந்தாலும் ஒன்றுமே இல்லாமல் இந்த சென்னைக்கு எத்தனையோ ஆயிரம் பேர் பிழைக்க வராங்க, பிழைக்கிறாங்க. அப்படி வந்த இடத்துல பிழைக்கணும்னா என்ன செய்யணும்? சென்னையில் ஒரு தாய், சென்னை ஒரு தாய் வீடு. இந்த சென்னை தாய் வீட்டில் நம்ம கற்றுக்கிட வேண்டியது பல ரூட்டுகள் இருக்குது. உதாரணத்துக்கு நான் ஒரு கிறிஸ்டினாக இருக்கிறேன்னா, நான் வந்த உடனே ஒரு சர்ச்சில் இல்லை ஒரு பெந்தேகோஸ் சர்ச்சிலேயோ போயிட்டு, ஐயா நான் அந்த மாதிரி சென்னைக்கு வந்திருக்கேன், எனக்கு ஒரு வாழ்க்கையை தாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஃபாதருங்க கையில் கேட்டால் கண்டிப்பாக நல்ல வழியை காமிக்கிறவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க.
அன்னைக்கு எனக்கு அவங்கெல்லாம் வழி காமிச்சாலும் அதை புரிஞ்சுக்கிற தன்மை இல்லையா, இல்லை கடவுள் 40 ஆண்டு காலம் வனாந்தரத்தில் நடத்தி வந்தாரான்னு சொல்ல தெரியல. ஏன் நம்ம கேட்கலன்னு நான் இப்போ வருத்தப்படுறேன். ஆமாங்க, ஒரு ஃபாதர் கையில் போயிட்டிங்கன்னா என்ன படித்தா என்ன லாபம், என்ன படிக்கலாம், என்ன தொழிலை கற்றுக்கிடலாம், சென்னையில் வாழணும்னா எப்படி உண்மையாக இருக்கலாம் அப்படின்ட்டு அவங்க எஜுகேஷனாக கற்று நம்மளுக்கு நல்வழியை காட்டுவாங்க. அதை நம்ம கற்றுக்கிடலாம். இல்லை நீங்கள் இன்னொரு சமுதாயத்தை சேர்ந்தவர்னாலும் அந்த மத வழியில் போயிட்டு அவங்க காட்டுற நல்ல வழியில் கேட்டு அந்த வழியில் நடந்தாலும் நீங்கள் கற்றுக்கிடலாம். சரி, அதுவும் இல்லைங்க. முதல்ல நீங்கள் சென்னையில் கற்றுக்கிடணுன்னா நம்ம இயற்கையாக இருக்கும்போது ஏழப்பட்டவங்கக்கிட்ட தான் தண்ணி, கஞ்சா, அடிதடி, வீம்பு, வீண் பேச்சு, சைட்டு, போதை இது எல்லாம் அதிகமாக வந்து சேருங்க. ஆமாங்க, சென்னையில் நான் வந்த புதுசில் கூட நல்ல பையன்களை நல்லா கைடு பண்ணாங்க. நம்மளை மாதிரி கஷ்டப்பட்ட பிள்ளைங்களை தப்பான வழியில் நடத்துறதுல தான் குறிக்கோளாக இருந்தாங்க. உதாரணத்துக்கு நான் வேலை பார்த்த கடையில் லீவு விட்றதே அதிசயம். அப்படியே லீவு விட்டாலும் எனக்கு மேலே இருக்க சீனியருங்க தப்பான அந்த காலத்து மிட்டு சினிமாக்களுக்கு டிக்கெட் எடுக்கலாம் என்னெல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அப்போ இதெல்லாம் தவறுன்னு கூட தெரியாமல் நான் போயிட்டுருந்தேன். அப்போ அவங்க தண்ணி வாங்குறது, சினிமா டிக்கெட்டு வாங்குறது, கெட்ட வழி போகிறதுக்கெல்லாம் நம்மளை யூஸ் பண்ணாங்க. அது கெட்டதுன்னே தெரியாமல் நான் போயிட்டுருந்தோம். இப்போ தான் தெரியுது அதெல்லாம் கெட்ட வழி, ஏன் நம்மளை நடத்துனாங்கன்ட்டு. ஆனாலும் ஆண்டவர் கிருபை பண்ணாருங்க. எவ்வளோ கெட்டவங்கக்கிட்ட சேர்ந்தாலும் அந்த கெட்ட பழக்கம் வராத, அது வந்து என்னை ஆக்குபை பண்ணாத அளவுக்கு என்னை காப்பாற்றிக்கிட்டாரு. ஸோ அதனால் நீங்கள் எதுவும் சென்னைக்கு பொழைக்க வந்தீங்கன்னா கெட்டவங்க ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. அவங்க கற்றுக் கொடுக்குற கெட்ட வழி எதையுமே கற்றுக்கிடக்கூடாது. ஒரே வழி நேர்மை, நீதி, நிதானம், பொறுமை, கடவுள் பயம். அதை முதல்ல வச்சுக்காங்க. உங்களுக்கு ஒரு தொழில் செய்கிறவங்க இங்கே என்ன தப்பான தொழில், தான் தொழிலே தப்பு தப்பாக செய்தாலும் நீங்கள் அந்த தொழிலை தரவாக, சுத்தமாக, மரியாதையாக செய்யணுங்க. உதாரணத்துக்கு நீங்கள் இப்போ ஒரு சிறு தொழில் பண்ண போகிறீங்க. அதை ஒரு 10 வருஷம் அனுபவப்பட்டுட்டீங்க. அவங்க கொடுக்குற சம்பளம் எப்படியும் சாப்பாடு கொடுத்துருவாங்க. அந்த சம்பளத்துக்கு பிறகு நீங்கள் ஒரு புதுசாக தொழில் பண்ண போகிறீங்கன்னா உங்களுக்கு ஃபைனான்ஸ் ஒரு பிரச்சனை கிடையாது, தங்குற வீடு ஒரு பிரச்சனை கிடையாது, தொழில் ஒரு பிரச்சனை கிடையாது. எல்லாமே உங்களை இலவசமாக கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே வரவுக்குள்ளே செலவு பண்ணணுங்க. ஆமாங்க, இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு உதாரணத்துக்கு சென்னையில் இன்றைக்கி ஒரு நாள் கூலி சாதாரண எந்த தொழில் ஒர்க்கராக இருந்தாலும் 1000, 1100, 1200 அது வந்து கூலியாக கிடைக்குது. குறைஞ்சி குறைஞ்சி போனாலும் 800 ரூவா கூலியாக கிடைக்குதுங்க. இதில் பாருங்கள், அம்மா உணவகத்தில் இலவசமாக குறைஞ்ச விலையில் சாப்பாடு கிடைக்கும். நீங்கள் இருக்கிற இடத்துல அம்மா உணவகம் இல்லைன்னா சில கோவில்களில் அன்னதானங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, அதுக்கும் போக முடிய வழி இல்லைன்னா கையேந்தி பவன் ஹோட்டலும் எல்லா இடத்துலையும் இருக்கும். இன்றைக்கி நான் சாப்பிட்டது பார்த்தீங்கன்னா, நான் இல்லைங்க, என்ன மாதிரி பெயிண்டரு, கார்பெண்டரு, எலக்ட்ரீஷியனு, இந்த மாதிரி சிறு தொழில் பண்ணுறவங்க எல்லாருமே அங்கே வந்து சாப்பிட்றாங்க. ஒரு சாப்பாடு 50 ரூபாய்க்கும் கிடைக்கிது, 60 ரூபாய்க்கும் கிடைக்கிது. ஒரு அவிச்ச முட்டை 15 ரூபா. மொத்த காஸ்ட் எவ்வளவு? 68 ரூபா. நீங்கள் முழுமையாக சாப்பிடலாம். அந்த சாப்பாட்டில் பார்த்தீங்கன்னா சாம்பார் இருக்கும், ரசம் இருக்கும், மோர் இருக்கும், சிக்கன் குழம்பு இருக்கும், மீன் குழம்பு இருக்கும், ஏன் காரக்குழம்பு இருக்கும், இத்தனையே இருக்கும், பொரியலும் இருக்கும். தேவையான அளவுக்கு சாப்பிடலாம். இது குறைஞ்ச விலையில சாப்பிட்டுக்கிடலாம். அப்போது 1000 ரூபா சம்பளம் வாங்கினா ஒரு மத்தியானம் சாப்பாடு எவ்வளோ ஆகுது? 68 ரூபா. அங்கே என் கூட நின்று சாப்பிட்றவங்கள பார்த்தீங்கன்னா பல பேர் குடும்பஸ்தர்கள். தன் பிள்ளை படிக்கணும், தான் பொண்ணு படிக்கணும், தான் பொண்ணுக்கு சேர்த்து வைக்கணுங்கிறதுக்காக மரத்தோட வேர் மாதிரி நின்றுக்கிட்டு அழுக்கு ட்ரெஸ்ஸோடு வந்து அந்த கையேந்தி பவனில் சாப்பிடும்போது இவங்கெல்லாம் மரத்துக்கு கீழே இருக்க வேர் மாதிரி, அந்த பிள்ளைங்கள்லாம் அந்த மரத்துக்கு மேலே இருக்க கிளைகள் கொம்புகள் மாதிரி, அந்த குடும்பத் தலைவர்கள் இங்கே சமைக்க சம்பாதிக்கிற பார்த்தேன். அதே மாதிரி நீங்களும் சிறு வயசில் அங்கே வந்துட்டீங்கன்னா உங்களுடைய வரவை வந்து செலவுக்குள்ளே வச்சுக்கிடணும். இப்போ 1000 ரூபா சம்பாதிக்கிறீங்கன்னா மத்தியானம் சாப்பாடுக்கு 65 ரூபா, காலையில் டிஃபனுக்கு ஒரு 40 ரூபா, இல்லை ஒரு 30 ரூபா, இல்லை ஒரு 50 ரூபாய்க்கு மேலே போகாது நைட்டு டிஃபன். இதே நீங்கள் சமைச்சு சாப்பிடுங்க, இதுலேயும் மிச்சம் கிடைக்கும். இப்படியே உங்கள் காசை மிச்சப்படுத்தணும். இப்போ நீங்கள் மிச்சப்படுத்திட்டு ஒரு சாதாரண நீங்கள் ஒர்க்கராக இருந்தால் அந்த கூலி தான். அந்த ஒர்க்கில் நல்ல பேர் வாங்கிட்டீங்கன்னா ஒரு 10 பேரை வச்சு வேலை செய்வீங்கன்னா அதில் ஒரு 1000 ரூபா கிடைக்கும். அப்போ ஒரு நாளைக்கு 2000 ரூபா சம்பாதிக்கலாம். நம்ம படிக்கலைங்கிறது வெளியே வேண்டாங்க. படித்தவங்களே இன்றைக்கி 60,000 ரூபா சம்பாதிக்கிறது எல்லாரும் கிடையாது. படிக்காதவங்களே 60,000, 1 லட்சம், ஏன் 5 லட்சம், 10 லட்சம் கூட சம்பாதிக்கிறாங்க. எனக்கு முன்னக்கூட்டி வந்தவங்க நல்லா கைடு பண்ணவங்க பல கோடீஸ்வரங்களாக சொந்த வீடோடு இருக்கிறாங்க. எனக்கு பின்னாடி வந்தவங்களும் கடவுள் ஆசீர்வாதம் பெற்றவங்க சொந்த வீடோட, காரோட, பங்களோட இருக்காங்க. நானும் ஒன்றும் குறைஞ்சி இல்லை, ஏதோ எனக்கும் தேவையான அளவு கடவுள் ஆசீர்வதிச்சிருக்காரு. இந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். நீங்கள் சென்னையில் வந்தீங்கன்னா முதல்ல ஏதாவது ஒரு தொழிலை கற்றுக்கங்க. அந்த தொழிலோட கூட கடவுள் பக்தியாக இருங்க. கடவுள் பக்தியோடு இருக்கும்போது அந்த தொழிலுக்கு எக்காரணத்தை கொண்டும் ஒரு தொய்வு கொடுத்துறாதீங்க. அந்த தொழிலை மேலும் மேலும் செய்யும்போது அந்த தொழில் உங்களை காப்பாற்றிக்கிட்டே வரும். அந்த தொழிலில் நல்ல பேர் எடுங்க. முதல்ல வாங்கின காசை ரிட்டர்ன் கொடுங்க. நீங்கள் வட்டிக்கே வாங்கினாலும் வட்டிக்காரங்களுக்கு நீங்கள் கரெக்டாக பணத்தை கொடுத்துட்டீங்கன்னா, நீங்கள் ஒரு பேங்க்கில் போய் பணம் கேட்டால் கூட உனக்கு கொலஸ்ட்ரால் இருக்கா, உனக்கு செக்யூரிட்டி இருக்குதா, உனக்கு அது இருக்கா, இது இருக்கா, எல்லாம் கேட்டு தான் கொடுப்பாங்க. ஆனால் அந்த வட்டிக்காரங்கிட்ட உண்மையானவங்களாக இருந்தால் நீ வட்டியை கரெக்டாக உன் கணக்கு வரவு செலவு கணக்கு நீயே பார்த்துக்க. கரெக்டாக கொடுத்துட்டீங்கன்னா நீ நைட்டு 1 மணிக்கு தட்டினாலும் உங்க வீடு தேடி வந்து பணம் கொடுக்கும். உங்கள் வீடு கூட தேடி வருவதில்லைங்க. உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டு ஸ்கூலுக்கு கேட்டால் தட்டி விட்டுருவாங்க. நல்ல பேரை மட்டும் எடுத்துக்கிட்டா சென்னை தாய் வீடு, தாயகம், சென்னை தாயகம். குறைஞ்ச செலவில் தங்களுடைய செலவு நடத்தலாம், கூடுதலாக வருமானத்தை சம்பாதிக்கலாம். நம்ம படிக்கலையே, நம்ம ஏழை வீட்டில் பிறந்தோமே, நம்மளை உலகம் தள்ளி வச்சிருச்சே, இந்த பிரச்சனையே வேண்டாங்க. நம்ம எங்கே இருந்தாலும் திருடன் நம்மளை திருடன்னு சொல்லுவான். நாம் திருடலை, நம்ம பிறப்பால் திருட மாட்டோம். கெட்டவன் நம்மளை கெட்டவன்னு சொல்லுவான். நம்ம கேடே செய்திருக்க மாட்டோம். 1000 பேர் 1000 சொல்லுவாங்க. கடவுள் தள்ளிவிட்டான். மனுஷனும் முகத்தை பார்க்குறான், தெய்வமும் இதயத்தை பார்க்குறான். ஆமாங்க, சென்னைங்கிற தாயும் உங்கள் இதயத்தை பார்க்கும். நீங்கள் சென்னை தாயை ஒரு கடவுளோடு இணைஞ்சு சென்னையில் உண்மையாக நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்க ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் பெரிய எதிர்காலமே இருக்குங்க. நீங்கள் ஊரில் ஒரு ஏழையாக பிறந்திருந்தீங்கன்னா அந்த ஊரில் போய் ஒரு உங்களோட வசதியான வீட்டில் நீ ஏழை வீட்டில் பிறந்தவன்ல, எந்த சமுதாயத்தில் இருந்தாலும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க. இந்த சென்னை மட்டும் நீ யாராக இருந்தாலும் உழைக்கிறவனாக இருந்தால், முன்னேறுறவனாக இருந்தால், உன்ன மாதிரி கஷ்டப்படுறவனை தூக்கி விட அநேக பேர் இருக்கிறாங்கங்க. சென்னை மாதிரி எனக்கு ஒரு சொந்த பூமி எதுவுமே தெரியல. ஏன்னா நான் வேர்ல்டு ஃபுல்லாக யூடியூப்பில் பார்த்துட்ருக்கேன். நானும் யூடியூப்பில் போடுறேன். இந்த சென்னையை பற்றி ஒவ்வொரு பார்ட் பார்ட்டாக எடுத்து போட போகிறேன். இந்த சென்னையில் யார் யார் எப்படி முன்னேறினாங்கிறத பார்ட் பார்ட்டாக எடுத்து போடலான்னு இருக்கேன். அதை நீங்கள் மார்க்கெட்டிங்காக சப்போர்ட் பண்ணினா சென்னையை பற்றி நான் எல்லாம் எடுத்து போடுறேன். என்ன தொழில் செய்யலாம், என்ன தொழிலில் என்ன லாபம் இருக்குது, என்ன நஷ்டம் இருக்குது, எந்த தொழிலை எப்படி கெயின் பண்ணலாம். நான் மார்க்கெட்டிங்லேயும் இருந்திருக்கேங்க. நான் வளர்த்த கம்பெனி சென்னையில் 3 கம்பெனி லீடிங். நான் பெட்டு சோபா செய்கிற தொழிலையும் கற்றுக்கிட்டேன். இது எனக்கு பரம்பரை தொழிலும் கிடையாது, யாரும் கற்றுக்கல, ஆர்வத்தில் கற்றுக்கிட்டேன். கடவுள் கிருபையில் வெட்டிங் ஆர்டரில் போகுது. இதோ என் பிள்ளைங்களையும் படிக்க வச்சுருக்கேன், அவங்களும் சம்பாதிக்கிறாங்க. நானும் எக்ஸசைஸ் பண்ணுறேன், யோகா பண்ணுறேன். 57 வயசில் ஓடிக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோவும் போடுறேன். இது எனக்கு மட்டும் இல்லாமல் இதை பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும், இதை பிள்ளைங்களுக்கு சொல்லட்டும். இது ஒரு புது முயற்சியாக நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களுக்கு சென்னையில் ஏதாவது இந்த தொழில் இருக்குது, என்ன தொழில் செய்யலாம், எங்கே போகலாம், ஏதாவது உங்களுக்கு ஆலோசனை வேணாலும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் கிட்டத்தட்ட 350 வீடியோ வரைக்கும் போட்டிருக்கேன். அந்த வீடியோவெல்லாம் பாருங்கள். அது ஃபோன் நம்பர் அதிலே இருக்கும். என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். எப்போ வேணாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஃப்ரீயாக பேசுங்க. உலகம் முழுவதும் நண்பரை தேட ஆசைப்படுகிறேன். ஜாதி மதம் பேதம் எனக்கு தேவையே இல்லைங்க. நீங்கள் ஒரு பிராமினாக இருந்தாலும் நல்லா இருங்க, நீங்கள் ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் நல்லா இருங்க, ஒரு கிறிஸ்டினாக இருந்தாலும் நல்லா இருங்க. நம்ம எல்லாம் நண்பர்களாக இருந்து ஒரு இந்தியனாக இருப்போம். நம்ம இந்திய தேசத்துக்காக வாழ்வோம். நம்ம இந்தியாவோட நலனை உயர்த்துவோம். சண்டை இல்லாத உலகமும் உழைக்கிற உலகமும் சேர்ந்து முன்னேறுவோம். கடவுள் நம்மளை ஆசீர்வதிப்பார்.